இந்த மேச ராசி அன்பர்களுக்கு உண்டான 5 மாத பலாபலன்கள் இந்த டிசம்பர் வரைக்கும், இந்த 2026 ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இந்த மீதி இருக்கிற வருடங்கள் என்ன பண்ணும், ரொம்ப முக்கியமான காலகட்டம். மேச ராசி அப்படின்னாலே இது ஒரு வைராகியம் மிக்க ராசி. இந்த ராசி எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் மீண்டும் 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 போராடி வருங்க. இன்றைக்கி கேட்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னால் அவங்க நாங்களா எங்கெங்கே இருக்கோம் எங்கே அப்படிங்கிற மாதிரி. சனி நீச்சம் அடை, சனி நீச்சம் அடைஞ்சால் நல்லது தானே, அவர் தாங்க லாபாதிபதி. எப்போ நான் அப்படிங்கிற பாயிண்ட்டோ இல்லை சூரியனையோ செவ்வாயோ வலுப்படுத்திட்டோம்னா அங்கே சனி வலிமை கொண்டிருது இல்லையா? இந்த ஒரு ராசி எப்போயுமே மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, பொதுவாகவே இந்த ராசிக்கு பேச்சு திறமை உண்டு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பாசங்கள் அதிகம், சொந்த பந்தத்தை அரவணைச்சு போகிற ராசி, திறமையான ராசி இது. சொந்த பந்தத்துக்கு நிறைய பேர்த்துக்கு கூட்டிகிட்டு நிறைய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க மற்றவங்க டெவலப் ஆனதுக்கு, ஒருத்தவங்க டெவலப் ஆக அவங்க ஒருத்தர் இருக்காருன்னா அது மேசராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு தலைமையான முதல் வாசு கரெக்டாக இருந்தால் லக்னம் வேலை செய்யும், வாசு தப்பாக இருந்தால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் இருக்கிற செவ்வாய் வேலை செய்யும். இந்த சூட்சமம். அப்போ 8ஆம் இடங்கிறது பிரச்சனை இல்லையா, நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்தி பண்ணணும். இப்போ வேலை சம்பந்தமாக வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமையை கண்டு இப்பொழுது மற்றவங்க பொறாமப்படக்கூடிய சூழ்நிலை உண்டுங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த மேச ராசி அன்பர்களுக்கு உண்டான 5 மாத பலாபலன்கள் இந்த டிசம்பர் வரைக்கும், இந்த 2026 ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இந்த மீதி இருக்கிற வருடங்கள் என்ன பண்ணும், ரொம்ப முக்கியமான காலகட்டம் இதுதான். ஏன்னா சில மாதங்கள் சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்து பல நாள் 4 மாதம் இருந்துச்சு. சரி, அதுலேருந்து ஒரு 40 நாள் விடிவு காலம்னு பார்த்தா நேராக கேது பகவானோட பிடியில். அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி வீட்டில் சில காலம் பயணிக்குது. கன்னி செவ்வாய் கடலை மற்ற வைக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ ஏன்னா அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு அர்த்தம். அப்போ எப்போ தான் எங்களுக்கு விடிவுகாலம் உண்டு. அதை பற்றி தான் ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி போகுங்க. ஏன்னா நல்ல பலன்கள் சொல்லிகிட்டு இருப்போம், ஒரு சில பலன்கள் சார் விட்டுருங்க வேணான்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இது கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு அப்போ தான் இதோட தன்மைகள் புரியும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி அப்படின்னாலே இது ஒரு வைராகியம் மிக்க ராசி. இந்த ராசி எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் மீண்டும் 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 போராடி வருங்க. இன்றைக்கி கேட்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னால் அவங்க நாங்களா எங்கெங்கே இருக்கோம் எங்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சார் கஷ்ட காலங்கள் குறையிற காலகட்டம் வந்தாச்சு, இதுவே பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் இதுக்கு மேலே கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கஷ்டங்கள், கவலைகள், குடும்ப ரீதியான சிந்தனைகள், சின்ன சின்ன அவமானங்கள், ஆரம்பித்த இடத்துலேயே வந்து ஒரு சில விஷயங்கள் நின்னது, இதெல்லாம் பலது அனுபவிச்சிட்டாங்க. பொதுவாக மேசராசி இப்போ இவங்களுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் எப்போ மைண்டில் வச்சுக்கணும், பேச்சு திறமையால் வெல்லக்கூடியது. அப்போ பொதுவாக தன்மையாக பேசணும், கோபத்தை குறைச்சா அந்த ராசி ஜெயிச்சிருங்க. இந்த ராசி அடிப்படை தன்மையை அவசரப்பட்டு இழந்தது பற்பல, அது பல விஷயங்கள் வந்துடும்.
அதாவது எவ்வளோ வேகமாக கோபத்தோடு எந்திரிக்கிறாங்களோ அவ்வளோ நட்டத்தோடு உட்கார்றாங்க. அதுதான் இந்த மேசராசி. பல மேசராசிக்கு சொல்லுவேன், பொறுமையாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சூரியன் உச்சமடையும், சனி நீச்சமடையும். சனி நீச்சம் அடைஞ்சால் நல்லது தானே, அவர் தாங்க லாபாதிபதி. எப்போ நான் அப்படிங்கிற பாயிண்ட்டோ இல்லை சூரியனையோ செவ்வாயோ வலுப்படுத்திட்டோம்னா அங்கே சனி வலிமை கொண்டிருது இல்லையா? இந்த ஒரு ராசி எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, பொதுவாகவே இந்த ராசிக்கு பேச்சு திறமை உண்டு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பாசங்கள் அதிகம், சொந்த பந்தத்தை அரவணைச்சு போகிற ராசி, திறமையான ராசி இது. சொந்த பந்தத்துக்கு நிறைய பேர்த்துக்கு கூட்டிகிட்டு நிறைய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க மற்றவங்க டெவலப் ஆனதுக்கு, ஒருத்தவங்க டெவலப் ஆக அவங்க ஒருத்தர் இருக்காருன்னா அது மேச ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு தலைமையான முதல் ராசி. இந்த ராசியை நினச்சி பல பேர்த்த முன்னேற்றிருக்கு, பல விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. பட் கடைசி காலகட்டத்தில் ஒரு சில அவமானமும் சந்திச்சிருக்கு. ரைட், இப்போ இந்த 5 மாதத்தில் நடக்க போகிற பலன்கள் என்ன? முதல்ல நான் சொல்ல போகிற விஷயம் பணம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தி சம்பாரிச்சுக்கங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி இந்த கேதுவோட சில காலம் இருப்பா. அப்போ பணம் ரீதியான கொடுக்கல் வாங்கல்கள், பொதுவாக இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தவிர்த்தரலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த நேரத்தில் பண்ணி பல பேர் பணத்தை இழக்கிறாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி இழந்திருக்கீங்க. பொதுவாக இந்த ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட டே ட்ரேடிங் அதெல்லாம் பண்ணுவாங்க, கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். நிறைய பேர் அதை படிச்சுட்டு பண்ணுங்கள், கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்கள், வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே 1க்கு 2 முறை ஆலோசனை செய்யணும். இந்த நேரத்தில் தாங்க ஒரு தேவையற்ற விரைய செலவுகளோ ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். இமோஷனல் டிசிஷன் எடுக்க வேண்டாம். சரி, அதை தாண்டிட்டால் பணம் சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்டதுலையோ, வாடகை வருமானமோ, இல்லை ஃபிக்ஸடு டெபாசிட்டோ, இன்ட்ரெஸ்ட்டோ ஏதோ ஒரு வகை ஒரு பெரும் பணம் எதிர்பார்த்த பணம் வருது. ஒரு சிலர் லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பார்க்குறாங்க. ஆக மொத்தம் ஒரு பணம் வருது. அந்த பணத்தை சரியாக கையாண்டு சில வருடங்கள் டெவலப் பண்ணிக்காங்க. இப்போ மைண்டு ஃபுல்லு பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் இது சிந்தனை போயிட்டுருக்கும். இந்த ராசியோட தத்துவம் இப்போ போயிட்டுருக்குன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சனி வக்ரம், அதுக்கப்புறம் குரு வக்ரம், குரு பயிற்சி வேறு. குரு பயிற்சி பார்த்துங்க இல்லையா? இப்போ குரு நேராக கடகத்துக்கு போயிடுவார் அதிசாரத்தில். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இத்தனை இணைவு இருக்குது. அப்போ எல்லாமும் காம்பினேஷனில் தான் வரப்போகுது. இப்போ வீடு இது மாதிரி சிந்தனை வந்துட்டுருக்கும். அப்போ விற்கிறதோ வாங்குறதோ ஏதோ ஒன்று நடக்க போகுது. கடன் இருக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு விற்க சொல்லியிருக்குது. புதுசாக ஒருத்தவங்க இப்போ தான் சார் வீடு வாங்கணும் சிந்தனை இருக்கா அப்படின்னு வாங்கக்கூடிய சொல்லியிருக்கு. அது லக்னம், தசாபுக்தி, மற்ற அம்சங்கள் பார்க்கக்கூடியது. ஆக மொத்தம் வண்டி, வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் உண்டு. அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக மொத்தம் அதை ப்ராசஸ் பண்ணலாம். வீடெல்லாம் பார்க்கும்போது எந்த திசை, எந்த வாசல் வைக்கணும், வாஸ்து அம்சங்கள் இதெல்லாம் ஒரு அஸ்ட்ராலஜர் ஒப்பீனியனோ இல்லை வாஸ்து நிபுணர்கிட்ட கேட்டுட்டு பண்ணணுங்க. வாஸ்து சரியாக இருந்தால் மேசம் ஜெயிச்சிடும். ஏன்னா செவ்வாய் தானே அதிபதி. அப்போ வாஸ்து கரெக்டாக இருந்தால் லக்னம் வேலை செய்யும். வாஸ்து தப்பாக இருந்தால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் இருக்கிற செவ்வாய் வேலை செய்யும். இதுதான் சூட்சமம். அப்போ 8ஆம் இடங்கிறது பிரச்சனை இல்லையா? நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்தி பண்ணணும். இப்போ வேலை சம்பந்தமாக வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமையை கண்டு இப்பொழுது மற்றவங்க பொறாமப்படக்கூடிய சூழ்நிலை உண்டுங்க.
உங்களுக்கு எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். வேலை சம்மந்தப்பட்ட மேலதிகாரிகள், ஒரு சில பண வரவுகள், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த நேரத்தில் என்ன நடக்கும்னா, கூட ஒர்க் பண்ணுறவங்க இல்லை மேலதிகாரிகளோ எப்படி இவ்வளோ டெவலப் ஆகிறாங்க, இவ்வளோ ஸ்கில்டு பர்சனாக இருக்காங்கன்னு கொஞ்சம் ஜெல்லஸ் ஆக வாய்ப்புண்டு. அப்போ அதை நீங்கள் ஒரு டிப்ளமேட்டிக்காக கரெக்டாக ஹேண்டில் பண்ணி வெளியே வாங்க. ஆர்கியூ தயவுசெய்து பண்ணிட வேண்டாம். நான் எப்போவுமே சொல்கிறது தான், கோபத்தோடு எந்திரிச்சா விரயத்தோடு உட்கார்ற ராசி இது. ஈஸியாக ஹேண்டில் பண்ணி சாதுர்த்தியமாக ஜெயிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் புதுசாக கற்றுக்கிற யோகம் இருக்குது. ஒரு சிலர் வேலை ரீதியாக மாறுதல் ஏற்பட வேறு பக்கம் மாறலாம் அப்படின்னு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து ஆக மொத்தம் உங்களுக்கு சாதுர்த்தியமாக பயன்படுத்தினா வேலையில் சூப்பராக இருக்கும். திருமணம் இருக்கா இல்லையாங்கிறதான் இந்த மேசராசிக்கு டவுட். உங்கள் ராசிக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி இந்த ராசி. நிறைய பேர் திருமண தாமதம் ஆண் பெண் யாரான்னு சொல்ல ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுங்க அப்புறம் பார்க்கலாம். சாதிச்சது எல்லாமே திருமணத்துக்கு அப்புறம். ஒரு சிலருக்கு தான் திருமண பாதிப்பு, அது மற்ற அம்சமாக இருக்கும். நான் போன வீடியோ சொன்ன கமெண்ட் பண்ணது எல்லாருமே சொன்னாங்க, ஒரு சிலர் மட்டும். பட் நிறைய பேர் திருமணத்துக்கு அப்புறம் தான் திருமணம், இரண்டாவது குழந்தை பிறப்பெல்லாம் நல்லா டெவலப் ஆயிரும். அப்போ திருமண வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த ராசி இப்போ பார்க்கும்போது எப்போவுமே கவனிக்க வேண்டிய விஷயங்கள், முகூர்த்த நாள் மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. முகூர்த்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியங்கள். ஆக திருமண வாய்ப்பு உண்டு. கல்யாணம் எங்கே வைக்கணும்? ஆண் ஊர்லையா பெண் ஊர்லையா, கோயில்லையா வீட்டுலையா, எந்த நட்சத்திரம் வைக்கணுமே பல விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்துட்டு ஹேண்டில் பண்ணுங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசுவோம். சார், உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி தான் பிஸ்னஸ்க்கு முக்கியம். 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி அவர் 12இல் இருக்கார். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் யோகங்க. இப்போ அடுத்த கேள்வி வந்துடும், சார் ஏழரை சனி பண்ணலாமா இல்லையா? ஏழரை சனிக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் தடை இல்லை. சரி, இப்போயே பண்ணலைன்னா அடுத்து ஜென்ம சனி வந்துருமே. ஜென்ம சனியில் லாபாதிபதி 10ஆம் அதிபதி நீச்சமாக போகுதே, அப்போ என்னத்தை ப்ராஃபிட் எடுக்க முடியும்? இப்போ இன்வெஸ்ட் பண்ணி படிப்படியாக டெவலப் ஆகக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சிலர் அந்த அடுத்து வரும்போது உங்கள் பேர்லேயோ இல்லை ஃபேமிலி பேர்லேயோ மாற்றிடுவோம். அப்போ இப்போ இன்வெஸ்ட் பண்ணி இப்போ எக்ஸ்பென்ஷன் பண்ணக்கூடியது, வேலையாட்கள் சம்மந்தப்பட்டதை போட்டு புது புது முயற்சிகள் பண்ணக்கூடிய இப்போ சக்ஸஸ் ஆகும். இப்போ எப்போவுமே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பிற மாநில பிற நாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகள், வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் ஆட்கள் தொடர்பு ஏதோ ஒன்று வரும், அதான் லாபத்தை கொடுக்கும். சொந்த பந்தத்தில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய முடியாது இந்த ராசி. சொந்த பந்தத்தில் கருத்துக்கள் கேட்டுக்கலாம், லாபம் சம்பாதிக்கணும் சொந்த பந்தமாக இருக்காது. பொதுவாக குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அருள் இந்த ராசிக்கு எப்பயுமே உண்டு. ஆனால் என்ன பண்ணால் குலதெய்வ கோயிலை பாதி போகும் பாதி விட்டுரும். அந்த குறிப்பாக அந்த காவல் தெய்வம் இருக்கும், கருப்பராயன் கன்னிமார் அந்த, ஏன்னா சனி நீச்சமாக தான் அங்கே ஒரு மிஸ் பண்ணிடுவாங்க. அப்பா போனார் அந்த கோயிலை விட்டுட்டு, அந்த குலதெய்வத்தை திடீர்னு கன்ஃபியூஸ் ஆகிக்கும். அது குறிப்பாக இப்போ ஏன்னா 5ஆம் இடத்துல கேது இருக்கா, குலதெய்வம் அதுன்னு சொன்னாங்க, வந்தவர் நல்லா கும்பிட்டுட்டு வேறு கோயிலை மாற்றி விட்டு போயிடுவாங்க. இப்போ கோயில் சம்மந்தப்பட்டதுன்னு பார்க்கணும். பரிகாரங்களுக்கு நிச்சயமாக அது கொடுக்குறேன். மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு இங்கே வரார், 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி வரார். எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் ட்ரை பண்ணுறவங்க நல்லபடியாக இருக்குது. அங்கீகாரமும் நல்லா இருக்குது. இந்த வேலையில் மட்டும் மாறுறது விட்டுட்டு மாற வேண்டாம், அப்படியே மாறிக்காங்க, அது கவனமாக இருங்க. சார், குழந்தை வரப்பு இருக்கா இல்லையா?
5ல் கேதுவாகவும் மருத்துவத்தின் மூலம் குழந்தை, சிறு மருத்துவம் ஏதோ ஒன்று பார்க்க வேண்டி வரும், அதை பார்க்கலாம். பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் இப்போது தவிர்ப்பது பலம். பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக பேசணும். கரெக்டாக யோசித்து பதில் சொல்லணும். கொஞ்சம் சூட்டோடு சூட்டோடாக பேச வேண்டாம். நிறைய பேர்த்துக்கு தவிர்த்துருங்க. இப்போதான் உறவு வகையில் தந்தை மகன் உறவு வலுப்படும். தந்தை மகன் குடும்ப ரீதியான விஷயங்கள் நிறைய முன்னேற்றங்கள் உண்டு. நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். நிறைய புது புது விஷயங்கள் இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனம். இப்போ குறிப்பாக பொதுவாக இந்த மேசராசி இளைய சகோதரர்களும் நட்பு உண்டு. எதிர்பார்ப்பு அங்கே வேண்டாம். ஏதோ ஒரு வகையில் சிறு ஏமாற்றம் உண்டு. அப்போ சொத்து வாங்கும் பொழுதோ பெரிய கமிட்மெண்ட் பண்ணும்போது இளைய மூத்தவங்களோட ஏதோ நம்பிடலாம். இளைய சம்மந்தப்பட்டதில் கவனம். பட் இது லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். ஆக மொத்தம் இந்த இதில் நிறைய அவேர்னஸ் வீடியோ மாதிரி சொல்லியிருக்கேன். இதை வேகப்படுது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது வேகப்படுத்தணும். தொழில் ரீதியாக கவனமாக ஸ்கில்டாக இருக்கணும். மாணவர்கள் சூப்பர். இடம் வீடு சூப்பராக இருக்குது. திருமணத்தை வேகப்படுத்திக்க, தாமதப்படுத்த வேண்டாம். குழந்தை சிறு மருத்துவத்தின் மூலம் குலதெய்வத்தை அனுகிரகம் வேண்டும். இந்த மொபைல் ஃபோன், ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள் சார். டக்குன்னு வந்துடும். அப்போ பெரும் பணம் வரும். அது கொஞ்சம் விரயமானதுக்கு பின் சேமிக்க வேண்டி வரும். அதோட முக்கியமாக ஷேர் மார்க்கெட், இதை நீங்கள் எப்போ எவ்வளோ சீக்கிரம் அதை புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனம். இப்போ இந்த மிக்ஸ்டு பலனாக இருக்கிற மாதிரி வாழ்க்கை ஓடுற மாதிரி இருக்கும். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஹேண்டில் பண்ணுதுங்க, மிகுந்தாக இருக்கும். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கடவுள் வழிபாட்டால் நல்லாயிருக்கும்? நிச்சயமாக நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் பார்த்திங்கன்னா மலை மேல் இருக்கிற ஒரு கோயிலை பிடிச்சிக்கணும். அது திருவண்ணாமலையாக இருக்கலாம், இல்லை பழனியாக இருக்கலாம். உங்கள் ஊர் பக்கத்தில் மலை மேல் இருக்கிற ஒரு கோயிலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அது சம்மந்தப்பட்டது போயிட்டு வர வர தாக்கங்கள் குறையும். உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக வரும். எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லும்போது நல்லாமே சிந்திக்க தோணும். ஆக மொத்தம் உங்கள் இதில் நிறைய மாறுதல்கள் நடக்க போகுது. அந்த மாறுதலை லைஃப்பில் என்ஜாய் பண்ணுங்கள். கரெக்டாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக ஸ்டெப் எடுத்து வைங்க. வாழ்க்கை சுவாரஸ்யமாக பல நல்ல பலன்கள் கொடுக்கும். இந்த காலகட்டம் வந்து மிகுந்த பலனாக அவசரம் மட்டும் வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி இருக்கும். சரி, பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.